ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போயிட்டு வரும்போது வெள்ளரி பழமும் பச்சை வேர்க்கடலையும் ஒருத்தவங்க கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாரு. இந்த சீசன்லேயும் இந்த பழம் கிடைக்கிறதுனா ரொம்ப அதிசயம் தான். அதுவும் நல்லா பழுத்து போய் கிடச்சிருக்கு. நாளைக்கு ஒரு நல்ல ஜூஸாக போட்டு கொடுத்துட வேண்டியது தான் பசங்களுக்கு. நேற்று நாவல் பழம் பார்த்ததுமே எங்களுடைய சின்ன வயசு மெமரிஸ் எல்லாமே ஞாபகம் வந்துருச்சுங்க. நானும் என் தம்பியும் ஸ்கூல் போயிட்டு ரிட்டன் வரும்போது அங்கே வழி நெடுக்க நாவல் மரம் நிறைய இருக்கும். அப்போ என்ன பண்ணுவோம், லஞ்ச் பேக்கை கீழே வச்சுட்டு ஒரு கவர் பை எடுத்து நாவல் பழமாக பொறுக்கிக்கிட்டே இருந்தோம். ஒரு நிறைய பழம் எடுத்துட்டோம். அப்படியே பழத்தை எடுத்த ஜாலியில் ரெண்டு பேரும் அந்த நாவல் பழம் சாப்பிட்டுக்கிட்டே ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டோம். அம்மா எங்கள் கையை பார்த்ததும் எங்கடி லஞ்ச் பேக்கை காணோம் அப்படின்னு கேட்டதுன்னா எங்களுக்கு நாவல் பழம் பொறுக்கிற இடத்துல லஞ்ச் பேக்கை வச்சுட்டு வந்தது ஞாபகம் வந்தது. ரிட்டன் போய் பார்த்தா லஞ்ச் பேக்கை காணவே காணோம். அதாவது இது யாரோ எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க போல. அவ்வளோதான், ரெண்டு பேரும் நல்லா செம்ம டோஸ் வாங்கணும். நாவல் பழத்துக்கு ஆசைப்பட்டு புது லஞ்ச் பேக்கை வந்து கோட்டை விட்ட கதையாயிடுச்சு. இன்னமும் நாவல் பழத்தெல்லாம் பார்த்தோம் இல்லை வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த மெமரிஸ் எல்லாமே ஞாபகம் வரும். நானும் அவனும் உட்காந்து பேசும்போது இந்த மாதிரிலாம் நிறைய கிண்டல் அடித்து பேசிக்கிட்டே இருப்போம். சின்ன வயசு மெமரிஸ் எல்லாமே இப்படிலாம் ஆச்சு அப்படிலாம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ யோ யோசிச்சா அந்த லஞ்ச் பேக்கை தொலைச்சதும் ஒரு வகையான நல்லதாக தான்ப்பா படுது. ஏன்னா அதை தொலைச்சதுனால தான் இப்படி ஒரு மெமரிஸ் நமக்கு கிடச்சிருக்குது. நீங்களும் ஸ்கூல் டைமில் இதை மாதிரி உங்களுக்கு அனுபவம் இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க.